இன்றைக்கு பாரதிதாசன், பாவலேறு பெருஞ்சித்திரனார், பெரியார், இன்னும் பலர் இயக்கவாதிகளாக இருந்தாலும் அல்லது படைப்பாளர்களாக இருந்தாலும் இவர்களை பற்றிய இவர்களை பற்றிய கருத்துக்கள், செய்திகள் மிக மிக குழப்பமான அடிப்படையிலும் அதையெல்லாம் திரித்து மிக மோசமாக இன்றைக்கு வலைதளங்களிலே இளைய தலைமுறைக்கு அதை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். மிக வன்மமாக அந்த பதிவுகளெல்லாம் இன்றைக்கு வலைதளங்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. இப்படியான சூழலில் கடந்த காலங்களில் இந்த சுயமரியாதை இயக்க இயக்க போராளிகள், படைப்பாளர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் இவர்களை பற்றிய அவர்கள் காலத்தில் உள்ளபடியே அவர்கள் என்ன போராடினார்கள், உள்ளபடியே அவர்கள் என்ன எழுதினார்கள் என்கிற வரலாற்று சமூக பண்பாட்டு பின்புலத்தில் நாம் அதை பேச வேண்டும். அதை திரித்து குழப்பி அடிக்கிற சக்திகளுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த பொலிவை இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கிறோம், தொடக்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்மையில் ஒரு மாதங்களுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு பாவேந்தர் எனும் யுக புரட்சி என்கிற ஒரு நூலை கொண்டு வந்திருக்கிறார்கள். யுக புரட்சி என்பது பாரதியார் பயன்படுத்திய ஒரு பாட்டிலே வரக்கூடிய ஒரு சொல், ஒரு தொடர். எனவே பாரதிதாசன் அவர்தான், அவர் பாரதிக்கு தாசன் என்பதை மீண்டும் மீண்டும் அந்த தலைப்பு உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. பாவேந்தர் எனும் யுக புரட்சி என்று எழுதுகிறார்கள். அதிலே ஒரு பத்து பதினைந்து ஆளுமைகள் பாரதிதாசனை பற்றி அதிலே கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த கட்டுரைகளை ஒரு ஆய்வாளர் என்கிற முறையிலும் பாரதிதாசனை தொடர்ந்து படித்து படித்து அவரை கற்றுக்கொண்டிருக்கிறவங்கிற முறையிலும் அந்த கட்டுரைகளை நான் படிக்கும் பொழுது அந்த கட்டுரைகள் முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி தன்மையில் பாரதிதாசனை சிதைக்கிற நோக்கிலேதான் அந்த கட்டுரைகளில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மன்றத்திலே நான் வெளிப்படையாக பேசுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, அதிலே ஒரு பேராசிரியர் முகிலி ராஜபாண்டியன்கிற ஒரு பேராசிரியர் நண்பர், செம்மொழி மத்திய தமிழாய்வு நிறுவனத்தில் பதிவாளராக பணியாற்றியவர். தொடர்ந்து அவர் கம்பராமாயண சொற்பொழிவை இந்த மண்ணிலே வழங்கி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மண்ணிலே கிருஷ்ணா ஸ்வீட் வழங்குகிற ஸ்பான்சர் என்கிற அடிப்படையிலும், கேளிர் இலக்கிய முற்றம் என்கிற அடிப்படையிலும், பார்ப்பன அல்லாதார் வகுப்பை சார்ந்தவர்கள் பார்ப்பனியத்தின் திட்டத்திற்கு உட்பட்டு இன்றைக்கு ராமாயண சொற்பொழிவை தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கிற இதன் ஊடாக கம்பன் கழகத்தை சார்ந்தவர்கள், இது போன்ற வலதுசாரிகள் பாரதிதாசனை ஏன் கையில் எடுக்கிறார்கள்? பாரதிதாசனுடைய பாட்டை திரிக்கிறார்கள். என்ன திரிக்கிறார்கள்? கம்பன் சொன்ன இரணியன் என்று எழுது, கம்பன் சொன்ன இரணியனும் இரணியன் அல்லது இணையற்ற வீரனையும் ஒப்பீடு செய்கிறேன் என்று அந்த கட்டுரையில் எழுதுகிறார் முகிலை ராஜபாண்டியன். என்ன எழுதுகிறார் என்றால், கம்பன் இரணியனை இரணியனை படைத்திருப்பது வரலாற்று சிறப்பு என்று எழுதுகிறார். என்னடா வரலாற்று சிறப்பு என்றால், இரணியனை போட்டு தள்ளுவது. இரணியன் என்கிற ஒரு அசுர குலத்தை சார்ந்தவன் நம்முடைய மூதாதையன், நம்முடைய பாட்டன், நம்முடைய மூதாதையனை தேவர்குலம் என்கிற குலத்தின் குலத்திலிருந்து வருகிற அந்த பார்ப்பனர்கள் அல்லது அந்த ஆதிக்கவாதிகள் இரணியனை கொலை செய்கிறார்கள். இளையனை அந்த கொலை செய்வதை கம்பன் வரலாற்று சிறப்பு சிறப்பு மிக்க அளவில் அவர் பதிவு செய்கிறார்கள் என்று தைரியமா அவர் எழுதுகிறார். சரி, அப்படி எழுதுகிறார், இருக்கட்டும். இரணியன் அல்லது இணையற்றவன் என்று பாரதிதாசன் இரணியனை பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டு அரசியலுக்கு தக அவர் அதை மீட்டெடுத்து அந்த நாடகத்தை எழுதியிருக்கிறார் பாரதிதாசன். ஒரு ஆரிய சூழ்ச்சியின் காரணமாக நம்முடைய திராவிட மூதாதையர்கள் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் எப்படி மிகப்பெரிய பழங்குடி அரசர்களாக அந்த மண்ணில் வாழ்ந்தார்கள், இவர்களை பார்ப்பனர்கள் எப்படி படுகொலை செய்தார்கள் என்று பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். இது இரண்டையும் ஒப்பிட்டு எழுதிய முகிலை ராசபாண்டியன் கடைசியில என்ன முடிவுக்கு வருகிறார் என்றால், பனிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கம்பராமாயணம் இரணியனின் வீரத்தை பேசுகிறதா, எப்படி கொலை செய்கிறது. அதே பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டில் மீட்கப்பட்ட இரணியனின் வீரத்தையும் அவர் பேசுறாராம். என்னப்பா அது? ஒரு ஆரிய சூழ்ச்சியில் திராவிட தலைவனை வந்து போட்டு தள்ளிவிட்டு கொலை செய்துவிட்டு படுகொலை செய்துவிட்டு அந்த படுகொலையை நியாயப்படுத்துகிற ஒரு காவியத்தை நீங்கள் என்ன சொல்றீங்க? கம்பன் வந்து வீரத்தை பாடினானா? சரி, பாரதிதாசனும் வீரத்தை பாடினானா? இது என்னப்பா ஒரு கண்ணுல வந்து வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, இது என்ன இது அப்படி எழுதுறாரு, திரிக்கிறார்கள். கம்பனுக்கும் நல்ல புள்ள, பாரதிதாசனுக்கும் நல்ல புள்ள, இது என்ன இலக்கியம், அது என்ன இப்படி எழுதுறாரு? சரி, இவருதான் இப்படி எழுதுறாருன்னு பார்த்தா, பாலகணேசன் என்று சொல்லக்கூடிய பாலசீனிவாசன் என்று சொல்லக்கூடிய கம்பங்கழகத்தினுடைய துணை செயலாளர், அவருக்கு என்ன பாரதிதாசன்ல வந்தது? அவர் வந்து பாரதிதாசனை பற்றி எழுதுகிறார். நண்பர்களே, நீங்கள் கவனிக்க வேண்டும், உற்று கவனிக்க வேண்டும். நான் மிக முக்கியமான ஒரு அரசியல் சூழலில் இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். மிக முக்கியமான அரசியல் சூழலில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. இது மாணவர்களோ மற்றவர்களோ இது நமக்கு தொடர்பில்லை என்று நீங்கள் கருதலாம், கருதக்கூடும். அப்படித்தான் உங்களை வந்து உருட்டி வச்சிருக்கிறாங்க, அப்படித்தான் உங்களுக்கு டிசைன் செய்யப்பட்டிருக்கிறீங்க. ஆனா அதுல எழுதுறாரு பால சீனிவாசன், என்ன எழுதுறாருன்னா, அவர் குமரகுருபர்னு ஒரு நாடகத்தை எடுத்து எழுதுறாரு, பாரதிதாசனுடைய நாடகத்தை. என்னடா சொல்றார் குமரகுருபர் நாடகத்துல பாரதிதாசன் அவர் சொல்றாருன்னா, பாரதிதாசன் வந்து ஒரு சைவ முதலி, ஒரு செங்குந்த வகுப்பை சார்ந்தவர். அவருக்கு சைவ அடிப்படை இருந்தது. என்ன என்ன தப்பு, எவ்வளவு கொடுமையா எழுதுறாரு பாருங்க. பாரதிதாசனுக்கு ஒரு சைவ மனப்பான்மை இருந்தது, சைவத்தின் மீது பிடிப்பு இருந்தது என்கிறத இவ்வளவு தைரியமா எழுதுறான் சார். கம்பன் கழகத்திலிருந்து ஒரு ஆள் வந்து பாரதிதாசனை எப்படி அதை எழுதுறாரு? அதை என்ன எழுதுறாரு? சரி, குமரகுருபர் நாடகத்தை போய் நான் படிச்சு பார்த்தேன். என்னடா குமரகுருபர் நாடகம் போய் படித்து பார்த்தால் அதிலே அது ஒரு இரண்டு பகுதியாக அந்த நாடகம் இருக்கிறது. நாற்பத்தி நாலில் அந்த நாடகத்தை அவர் படைத்திருக்கிறார். சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த நாடகத்தை படமாக எடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த பணுவல், அந்த பிரதி அப்படியே கைலாங்கடையில போய் போட்டுடுறாங்க. கைலாங்கடையில இருந்து எடுக்கிறார் சேலம் தமிழ்நாடன். அதை எடுத்து விட்டு அதை பதிப்பு செய்திருக்கிறார்கள் அந்த குமரகுருபர் நாடகத்தை. அதை போய் படித்தால் அந்த நாடகத்தில் என்ன இருக்கிறது என்றால், குமரகுருபர் வந்து பேச மாட்டார், அப்புறம் பேசுறாரு, இதெல்லாம் வருது. இது ஒரு பக்கம். அடுத்து பொன்முடி பூங்கோதை என்கிற இரண்டு இருவர் காதலிக்கிறார்கள். நம்ம நாட்டுல காதலிக்கிறது அவ்வளவு சிக்கல் இருக்கு. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, காதலிச்சா ஒத்துக்கல. இன்னைக்கு எப்படி வந்து வெட்டுறாங்களோ, காதலர்களை வெட்டுகிறார்களோ, காதலை வந்து சாதியின் பேரால் மதத்தின் பேரால் எப்படி பிரிக்கிறார்களோ அதே போல அந்த நாடகத்திலே பிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே வர்க்கத்தை சார்ந்தவர்கள் தான், ஆண்ட பரம்பரைகள் தான். ஆனாலும் அந்த பொன் பொன்முடியையும் பூங்கோதையும் பிரித்து விடுகிறார்கள். பிரித்து பொன்முடியை வடநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த வணிக குழுக்கோடு வடநாட்டுக்கு போகிறார் பொன்முடி. அங்கே போய் அவர்கள் முத்துக்களை விற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பூங்கோதையும் இன்னொரு குழுவோடு தேடி வருகிறார். இப்படி போகிறது அந்த கதை. ஆனால் அப்படி முத்துக்களை விற்று வணிகத்தை பெருக்கிக் கொண்டிருந்த சூழலில் ஒரு ஆரிய கூட்டம் வருகிறது. அந்த ஆரிய கூட்டம் என்ன செய்கிறது என்றால், வந்து கேட்கிறது பொன்முடியிடம், ஏதாவது கொஞ்சம் பொன்னும் பொருளும் கொடுங்களேன் அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க கேட்கறாங்க, எதுக்குப்பா பொன்னும் பொருளையும் கேட்கிறாய் என்று. அதுக்கு அவங்க சொல்ற அந்த ஆரிய கூட்டம், அந்த பார்ப்பன கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் யாகம் வளர்க்க வேண்டும், யாகம் வளர்ப்பதற்கு பொன்னையும் பொருளையும் தாருங்கள் என்று ஒரு ஆரிய கூட்டம் தமிழ் கூட்டத்திடம் வந்து கேட்குது. அப்படி கேட்கும் போது பொன்முடி சொல்லுகிறான், இது தமிழர் பண்பாடல்ல. இன்னைக்கு நம்ம கல்யாணம் கருமாதி காது குத்தி எல்லாத்துக்கும் நம்ம யாகம் வளர்த்துட்டு இருக்கிறோம், எதுக்குன்னே தெரியல, பாப்பானை கூட்டு வந்து வளர்க்கிறோம். ஆனா சொல்றான் பொன்முடி, இது தமிழர் மரபல்ல, தமிழர் மரபல்ல அப்படின்னு சொன்னா சரி சரி பாத்துக்கலாம், பொண்ணும் பொருளும் தரல உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு போயிருது அந்த ஆரிய கூட்டம். அதற்கு பிறகு பொன்னையும் பொருளையும் விற்றுவிட்டு பொன்முடி நாடு திரும்புகிறான். நாடு திரும்பும் பொழுது பொன்முடியை போட்டு தள்ளுகிறார்கள் பார்ப்பன கூட்டம், கொலை செய்கிறார்கள். யாகத்திற்கு பொன்னையும் பொருளையும் நீ தரவில்லை, எங்கள் ஆரிய பண்பாட்டை வளர்ப்பதற்கு உன்னுடைய முத்தையும் பொன்னையும் பொருளையும் தரவில்லை, உன்னை கொலை செய்கிறேன் அப்படின்னு கொலை பண்றாங்க.
அந்த நாடகத்தில் அதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பூங்கோதையும் கொலை செய்யப்படுகிறாள். அப்படி யாக பண்பாட்டுக்கு எதிராக இந்திய சமூகத்தில் இந்திய பணுவல்கள்ல பதிவு இருக்கு. எல்லா அசுரகுலத்தை சார்ந்த வீரர்களும் அசுரகுலத்தை சார்ந்த கதாபாத்திரங்களும் பார்ப்பனியத்தால் போட்டு தள்ளப்பட்ட பாத்திரங்கள் தான். மிகப்பெரிய படுகொலை, பார்ப்பன படுகொலை. அதெல்லாம் குமரகுருபரர்ல சொல்றாரு பாரதிதாசன். அதற்கு ஊடாக இந்த சைவ சித்தாந்தம் பேசுகிற கூட்டம், சைவ கூட்டம் என்ன செய்யுதுன்னா, பொன்னையும் பொருளையும் கொள்ளடிக்கிறான், எல்லாத்தையும் திருடுறான், கொலை செய்கிறான். சைவத்தின் பெயரால் நடக்கிற அட்டூழியங்களை அம்பலப்படுத்தி எழுதியிருக்கிறார் பாரதிதாசன். அப்படிப்பட்ட பாரதிதாசனை கம்பன் கழகத்துக்காரர்கள் எப்படி பொழிப்புரை செய்கிறார்கள் என்றால், அவன் ஒரு சைவ அடிப்படைவாதி என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாரதிதாசனுக்கு இழுக்கை தேடி தருகிறார்கள், எவ்வளவு திரித்து பேசுகிறார்கள். ஏனென்றால் பாரதிதாசனை இந்த தலைமுறைக்கு தெரியாது, எதனால வந்து பேசிட்டு போறான் என்கிற திமிரில், பார்ப்பன திமிரில் அவன்லாம் எழுதிக்கிட்டு இருக்கான். ஆனா நாம் நாம் படிக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் அதையெல்லாம் படிக்காமல் சகித்து கொண்டு இன்றைக்கு இந்தியா முழுக்க இந்த பார்ப்பனிய கூட்டம், பார்ப்பனர்கள், பார்ப்பன கருத்துக்களுக்கு அடிவரடியாக இருக்கக்கூடிய தொடர்ந்து படுகொலை செய்கிறார்கள். தொடர்ந்து அந்த பார்ப்பனிய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு போறால் அதைத்தான் அந்த கட்டுரைகள் வந்து பிரதிபலிக்கிறது. இந்த கட்டுரையில பிரதிபலிக்குதுங்க. பாரதிதாசன் வந்து ஒரு ஒரு விநாயகர் வழிபாட்டை அவர் வந்து ஆதரிச்சாருன்னு சார். எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய். சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்து நீ கண் உறங்குன்னு எழுதலாம் பாரதிதாசன். சாணிக்கு பொட்டிட்டு, சாணியை புடிச்சு வச்சு அது பிள்ளையாருன்னு புடிச்சு வச்சு, நம்ம ஊர்ல இன்னைக்கு ஒரு சடங்கு செஞ்சா ஒரு சாணி பிள்ளையார் பிடிப்பான், ஒரு சந்தன பிள்ளையார் பிடிப்பான். பிள்ளையார் யார் சார்? அவன் வந்து ஒரு பல்லவர் காலத்துல இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சரக்கு. பாரதிதாசனே அல்ல, ஒரு சரக்கு. விநாயகர் என்பது ஒரு சரக்கு அப்படின்னு எழுதுறார் பாரதிதாசன். எவ்வளவு சிறப்பாக எழுதுறார். செந்தமிழர் கான்றுமிழ்ந்த தீஞ்சரக்கு என்று எழுதுகிறார். ஆனால் இன்றைக்கு அந்த கலவர பிள்ளையாரை வைத்துதான் இன்றைக்கு மிகப்பெரிய சதி திட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் பிள்ளையார் சதுர்த்தி வந்தால் திருவல்லிக்கேணியில போய் பாருங்க, எவ்வளவு அல்லோகப்படுகிறது அந்த அந்த பகுதியை. அப்படியான விநாயகர் பாரதிதாசன் எழுதுகிறார், கூணாம் கொடும் பல்லன் அப்படின்னு எழுதுகிறார். கூணாம் கொடும் பல்லன் பல்லாயிரம் தொன்மை வாய்ந்த தென்னாட்டில் பானை முகம் புகுந்தது எவ்வாறு? பானை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படா வந்த எங்க சமூகத்துக்குள்ள? இது ஆறாம் நூற்றாண்டில் அடக்கமில்லாத ஆரியர்கள் வடக்கில் இருந்து கொண்டு வந்த ஒரு சதி என்று எழுதுகிறார். கலையுண்ட முன்னை கலகத்தார் யானை தலை கண்டதுண்டா தமிழில்? தமிழ் எங்க சார் யானை கடவுளு? கலையுண்ட முன்னை கலகத்தார் யானை தலை கண்டதுண்டா தமிழில்? கொலை வழியே அன்னை குளித்தால் அழகெடுத்து அழ அழுக்கெடுத்த பிள்ளை செய்தான் இந்நாள் இன்னதெல்லாம் அந்நாளில் ஏது. பார்வதி குளிக்கும் போது அழுக்கெல்லாம் உருட்டி ஒரு பொம்மை செஞ்சு அதை பிள்ளையார்னு சொல்றானே, பாரதிதாசன் சொல்றார் சார். இது பன்னீர்செல்வம் சொல்லல, பாரதிதாசன் எழுதுகிறார்.
எழுதுகிறார் பாரதிதாசன். சங்க நூலில் பிள்ளையார் பேச்சே இல்லை அப்படின்னு எழுதுகிறார் பாரதிதாசன். அப்படிப்பட்ட பாரதிதாசனை விநாயகர் வழிபாட்டின் மீது பிடிப்பு கொண்டவன், ஒரு சைவ அடிப்படைவாதி என்று எழுதுகிறார்கள் கம்பங்கழகத்தை சார்ந்தவர்கள். இந்த கம்பங்கழகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து நடத்துறாங்க ராமனுக்கும் சுக்கிரீவனுக்கும் சண்டை சொற்பொழிவு. எங்க சார் சண்டை நடந்தது? என்னமோ இவன் பார்த்த மாதிரி. சூர்பனகை என்ன செய்தால் தெரியுமா? என்ன பண்ணா? ஏதோ நேரடியா நடந்த மாதிரியே இவர்கள் வந்து தொடர்ந்து பேசி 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 ராமன் வந்தானே தெரியுமா, என்ன தெரியுமா? இப்படி வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை கற்பனை கதாபாத்திரத்தின் வழியாக எங்களை இழிவுபடுத்துகிற இந்த காப்பியத்தை, இழிவுபடுத்துகிற இந்த புராணங்களை, இதிகாசங்களை எல்லாம் கொண்டு வந்து அவ்வளவு பிரச்சனை சார் இன்னைக்கு.